மக்கள் மனதில் வாழும் வள்ளல் பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதத்துடன் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா அபிஷேகம் அவர்களின் மண்ணின் மைந்தர் எல் கே சுதீஷ் அவர்கள் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜய பிரபாகரன் அவர்களின் நல்லாசியுடன் தேமுதிக மாவட்ட செயலாளர் M.K.அரிகிருஷ்ணன் அவர்களின் மைத்துனர் அருள் அனிதா அவர்களின் மகள் திருமண விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியம் காக்காங்கரை ஊராட்சியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தேமுதிக திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் M.K.அரிகிருஷ்ணன் அவர்களின் மைத்துனர் அருள் அனிதா இவர்களின் மகள் ஏ காவியா அருள், மணமகன் யு வினித் இவர்களின் திருமண விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருமணத்துக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளர் கே சி வீரமணி, திருப்பத்தூர் தேமுதிக மாவட்ட கழக பொருளாளர் ஐ ஆஞ்சி, மாவட்ட துணைச் செயலாளர் சி எஸ் சரவணன், கந்திலி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் எம் ஜே எஃப் லயன் வ யோகநாத், கந்திலி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் திருப்பத்தூர் கேப்டன் டிவி நிருபர் சி.ரமேஷ், தலைமை செயற்குழு உறுப்பினர் எல் குணபால், மாவட்ட ஐடி பிரிவு செயலாளர் ஏ சுகு, கந்திலி தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜி ஜமால், கந்திலி தெற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் கே பொன்னுரங்கம், திருப்பத்தூர் நகர அவைத்தலைவர் டி என் அன்பு, கே விஜயகுமார், தலைமை கழக பேச்சாளர் ஏ அலிஜான், காக்காங்கரை ஊராட்சி செயலாளர் எம் மாது, திருப்பத்தூர் நகர கழக செயலாளர் மதன்ராஜ், அதிமுக ஒன்றிய செயலாளர் எம் மணிகண்டன், திருப்பத்தூர் நகர செயலாளர் டி டி குமார், இலக்கிய அணி செயலாளர் தம்பா கிருஷ்ணன் அவர்கள், கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், தொண்டரணி நிர்வாகிகள், கேப்டன் மன்ற நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மணமக்கள் ஏ காவியா அருள், மணமகன் யு வினோத் அவர்களை கழக நிர்வாகிகள் வாழ்த்தினர். அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் சி.ரமேஷ்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.